Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ பயங்கர லவ்லியாக ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலாக ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா பயங்கரம் வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்க சிம்மெல்லாம் உடச்சி போட்டுட்டு ஒரு புது நம்பர்லேருந்து கூப்பிட்டு ரியாவை காண்டாக்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியா நீ வந்து மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஆக்ஷன் போடு, அவங்க எல்லாருமே ஒன்று ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அண்ட் அவங்க வேறு ஒரு விஷயத்தில் இருக்கும்போது நீ டக்குன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வெளியே ஓடி வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ரியா சரி உடனே நான் இப்போ அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நின்று அப்படியே அந்த பக்கம் வர மாதிரி வந்து ரியா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க லேடி கான்ஸ்டபிள்லாம் ரியாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியாமல் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள் தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இடையில வந்து பார்த்திங்கன்னா ரியா தப்பிச்சு வெளியே ஓடியாந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. கார்த்திக் சாருக்கு இப்போ வரைக்கும் நம்ம மேலே லவ்வே இல்லையே, என்ன பண்ணலாம், ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாளை காலையில் அவருக்கும் நமக்கும் கல்யாணம், ஆனால் இப்போ வந்துட்டு இது வரைக்குமே அவர் நம்மக்கிட்ட லவ் சொல்லலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக்காக இருந்துகிட்ருக்காங்க. அண்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபாவுக்கு மெசேஜ் பண்ணி தீபா வெளியே வாங்குறாரு. ஸோ தீபாவும் என்ன கார்த்திக் சார் நமக்கு மெசேஜ்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு தீபாவும் வெளியே போகிறாங்க. ஸோ வெளியே போய் பார்த்தா ஒரு பயங்கர ஷாக் காத்துட்ருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். ஸோ நீங்களும் எங்களுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க, பட் உங்களால் முடியலை. அண்ட் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். நான் ஆல்ரெடி உங்களை எப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தனோ அப்போலேருந்து நான் உங்களை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இதை நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம், உங்களோட ரியாக்ஷன் என்னன்றதை தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்பவே க்யூட்டாக சொல்கிறாரு. உடனே தீபா வந்துட்டு என்ன கார்த்திக் சார் இப்படி சொல்கிறீங்க, நான் உங்களை எவ்வளவோ லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா Love you Deepa அப்படின்னு சொல்லிட்டு லவ் யூன்னு சொல்லிடுறாருங்க. இதை கேட்டோன்னே தீபாவுக்கு ஒன்றுமே செய்ய முடியல. அப்படியே பயங்கர ஷாக் ஆகிடுது. தீபா கண்ணுலேருந்து தண்ணியெல்லாம் வருது. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க திருப்பி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திக் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா லவ் யூன்னு சொல்கிறாரு. ஸோ இதை சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா தீபா அப்படியே ஓடி வந்து கார்த்தியை வந்து பார்த்திங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் வந்து தீபாவுக்கு ஃபோர்ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிஸ்ஸும் பண்ணுறாரு. ஸோ அந்த சீன் ஒரு பயங்கர மெகசீனான ஒரு சீன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விடிஞ்சா கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம். ஸோ கார்த்தியும் தீபாவும் அப்படி ஒன்றா நின்றுட்டுருக்கிறத பார்த்தோன்னே மைதிலிக்கு மீனாட்சிக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. ஒரு வழியாக கார்த்தியும் தீபாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்து பார்த்திங்கன்னா அபிராமி போகிறாங்க. அபிராமியை பார்த்தோன்னே இதெல்லாம் ஷாக் ஆகுது, யாரா இவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே அது கார்த்தியும் தீபான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே அபிராமி ரொம்பவே ஹாப்பியாக ஒரு ஓரமாக நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க. ஸோ செம்ம சூப்பராக போகுதுங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for